என்னை தலை கவிழ்த்து. ஏய் பெண்ணே, முதன் முதலில் உன்னை நான் பார்க்கும் போது வெட்கத்தில் நாணம் கொண்டு நீ தலை குனிந்தாய். பரவாயில்லை, முதல் நாள் வெட்கம் நாணம் அச்சம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் சேர்ந்து பயணிக்கலாம் என்று நான் முடிவு எடுத்துள்ளேன். சமுதாயத்தில் தலை நிமிர்ந்தே இது நாள் வரையிலும் நான் கௌரவமாக வாழ்ந்து வந்தவன். இனி மேலும் அது போல வாழ்ந்திடவே நினைக்கிறேன். என் முடிவிற்கு சம்மதம் தானே? அதில் ஏதும் என்னை நீ தலை கவிழ்த்து விட்டு விடமாட்டாய் தானே பெண்ணே? உண்மையை சொல்லிவிடு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.